Experience your dream retirement life for a day.
மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளிகளில் ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரத்தை நிர்ணயித்து மாணவர்களை கவனிக்க போதுமான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுக்கோட்டையில் செயல்படும் காது கேளாதோர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 48 காது கேளாத மாற்றுத்திறனாளி, 35 பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் படித்து வருகின்றனர். பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்களை கவனித்து வந்த ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டதால் அந்த மாணவர்களையும் சேர்த்து கவனிக்கும்படி காது கேளாத மாணவர்களுக்கு பாடம் நடத்தி வந்த ஆசிரியர் காயத்ரிக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இயக்குநர் உத்தரவிட்டார். இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரியும் 365 நாட்களும் விடுமுறை இல்லாமல் பணியாற்றி வரும் தனக்கு வழக்கமான விடுமுறை வழங்க உத்தரவிடக் கோரி ஆசிரியர் காயத்ரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன் விசாரணைக்கு வந்தபோது பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்களை கவனிக்க சிவகங்கையில் ஓர் ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து 2016ஆம் ஆண்டு முதல் 365 நாட்களும் விடுமுறை இல்லாமல் பணியாற்றி வருவதை சுட்டிக்காட்டிய நீதிபதி 365 நாட்களும் விடுமுறை இல்லாமல் யாரும் பணியாற்ற முடியாது என்பதால் அரசு விடுமுறை நாட்களிலாவது மனுதாரருக்கு விடுப்பு வழங்குவதற்கான நடைமுறையை உருவாக்க வேண்டும் என அரசுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பள்ளிகளில் ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரம் நிர்ணயிக்கப்படுவதைப் போல இதுபோன்ற சிறப்பு பள்ளிகளிலும் மாணவர் ஆசிரியர் விகிதாச்சாரத்தை நிர்ணயிக்க கொள்கை முடிவு எடுப்பதுடன் போதுமான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என அரசுக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கை அக்டோபர் 24ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி இது சம்பந்தமாக விரிவான மனுவை தாக்கல் செய்யவும் அரசுக்கு உத்தரவிட்டுள்ளார்.